இந்தியன் காட்டன் பெடரேஷன் மற்றும் இந்தியன் காட்டன் அசோசியேஷன் சார்பில் கோவையில் அகில இந்திய பருத்தி மாநாடு. கோவையை தலைமையாக கொண்டு செயல்படும் இந்தியன் காட்டன் பெடரேஷன் மற்றும் பஞ்சாபை தலைமையாக கொண்டு இயங்கும் இந்தியன் காட்டன் அசோசியேஷன் லிமிடெட் ஆகிய அமைப்புகள் இணைந்து இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடத்தும் அகில இந்திய பருத்தி மாநாட்டின் ஆறாவது பதிப்பு கோவையில் வரும் ஆகஸ்ட் ஒன்பது மற்றும் பத்து ஆகிய தேதிகளில் கோவை ரெசிடென்சி ஹோட்டலில் நடைபெறவுள்ளது. இதுகுறித்து இந்தியன் காட்டன் பெடரேஷன் தலைவர் துளசிதரன் கூறுகையில், பருத்தி எதிர்காலத்துக்கான நிலையான நூற்பொருள் என்னும் கருவில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. இத்துடன் உலக அரங்கில் பருத்தியின் நிலை மற்றும் பருத்தி சார்ந்த தொழில்துறைக்கு உள்ள சவால்கள் குறித்தும் இந்த நிகழ்வில் விவாதிக்கப்பட உள்ளது. மொத்தம் ஏழு அமர்வுகளில் வெவ்வேறு முக்கிய தலைப்புகளில் தொழில்துறை வல்லுநர்கள், பல்வேறு பருத்தி சார்ந்த சங்கங்கள், அமைப்புகளின் முக்கிய உறுப்பினர்கள், ஆராய்ச்சி நிறுவனங்களின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பேச உள்ளனர். சுமார் நானூறுக்கும் மேற்பட்ட பருத்தி துறை சார்ந்த பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த நிகழ்வு மூலமாக இந்த துறைக்கு மாநில, மத்திய அரசுகளிடம் இருந்து தேவைப்படும் உதவிகள் குறித்தும் விவாதிக்க உள்ளனர். இந்த இரண்டு நாள் நிகழ்வின் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக மத்திய அரசின் ஜவுளி அமைச்சகத்தின் ஜவுளி ஆணையர் திருமதி ரூப்ராஷி அவர்களும், கௌரவ விருந்தினராக மத்திய பிரதேச அரசின் வேளாண் துறை செயலாளர் செல்வேந்திரன் அவர்களும் பங்கேற்க உள்ளனர் என்றார். மேலும் இந்த நிகழ்வில் பருத்தியின் வளர்ச்சிக்கும் சமுதாய வளர்ச்சிக்கும் பெரும் பங்காற்றிய ஆளுமைகளுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருதும் பிசினஸ் லீடர் விருதும் வழங்கப்பட உள்ளது. கேஜி குழுமத்தின் தலைவர் திரு கே ஜி பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் எல் எஸ் மில்ஸ் நிறுவனத்தின் தலைவர் திரு மணிவண்ணன் அவர்களுக்கும் வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்கப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல ஆர் எஸ் ஆசர் நிறுவனத்தின் பார்ட்னர் அதுல் ஆஷர், டாம்ஜி வேல்ஜி அன்கோ நிறுவனத்தின் பார்ட்னர் அசோக் தாகா மற்றும் கோபால் புராடி ஆகியோருக்கு பிசினஸ் லீடர் விருது வழங்கப்பட உள்ளது.
பஞ்சு விலை இன்னும் அதிகரிக்கும் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து பஞ்சு விற்பனையில் விலையை இறக்கி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்தது வந்து மில்லில் வந்து நூலுக்கு டிமாண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால மில்களும் வந்து பர்ச்சேஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணிகிட்ருக்காங்க. ஹேண்ட் டு மவுத் தான் போயிட்டுருக்காங்க நிறையா மில்லில். அதனாலையும் பஞ்சு விலை இந்த காரணங்கள்னால அதிகமாக உள்ளது.
எம்எஸ்பி எவ்வளோ இருந்ததுங்க, எவ்வளோ பண்ணுறாங்க சார்?
எவ்வளோ?
ஐயாயிரரூவா இருந்தது சார், ஐயாயிரத்தி எழுநூறு பண்ணியிருக்கோம்.
பஞ்சில் சுமார் ஐயாயிரம் ரூபாய் அதிகமாக வரும். நாலாயிரத்தி ஐநூறுலேருந்து ஐயாயிரம் ரூபா அக்டோபர் ஒன்றாந்தேதியிலேருந்து.
குவிண்டாலுக்கு ஏ குவிண்டாலுக்கா நீங்கள் சொல்கிறது இப்போ கேண்டிக்கா?
ஒரு கண்டிக்கா? என்னங்க?
கேண்டிக்கா?
இல்லை, கேண்டிக்கு.
கேண்டி.
ஓவரால் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் எப்படி இருக்குது சார்?
டெக்ஸ்டைல் போன வருஷம் ரொம்ப மோசமாக இருந்ததுங்க. இந்த வருஷம் கொஞ்சம் நம்பிக்கையாக தான் இருக்குது. இனி ஃபெஸ்டிவல் சீசன் டிமாண்ட் இனிமேல் தான் ஆரம்பிக்கும். அதே நேரத்தில் இப்போ பங்களாதேஷில் ஏற்பட்டு உள்ள குழப்ப நிலையினால் நமக்கு ஏற்றுமதி ஆர்டர்களும் திருப்பூருக்கும் மற்ற எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் அதிகமாக வரும்னு எதிர்பார்க்குறோம்.
எவ்வளோ சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு?
எக்ஸ்போர்ட்டுங்க,
எவ்வளோ சதவீதம் பாதிக்கப்பட்டிருக்கு ரீசெண்டாக?
அதாவது டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்டுங்களா, அபவுட் தேர்ட்டி பர்சன்ட் பாதிச்சிருக்குங்க.
ம் எஸ். ஓகே. இதுக்கு பிரைமரி காஸ் எது சார்? ப்ரைஸிங்னால தான் நம்மளால் கம்பேர் பண்ண.
Pricing is one of the main காசுங்க. ரெண்டாவது வந்து பங்களாதேஷ்லேருந்து போகிற ஜவுளிக்கும் வியட்நாம்லேருந்து போகிற ஜவுளிக்கும் வந்து வரி ரொம்ப கம்மி. யூரோப்லேயும் அமெரிக்காலேயும். நம்ம இந்திய பொருள்களுக்கு வந்து வரி மிக அதிகமாக இருக்குது. அது ஒரு காரணம். அதனால் காஸ்ட் கட்டுப்படி ஆகிறதில்ல. ரெண்டாவது இங்கே இந்தியாவில் வந்து மீடியம் அண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸில் நம்ம கார்மெண்ட் தயாரிக்கிறதுனால நம்மளால் பங்களாதேஷோட கா ஓட நம்ம காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது. ரெண்டாவது பங்களாதேஷில் வந்து லேபர் is very cheap. இங்கே நம்ம மினிமம் வேஜஸ் நம்ம கொடுத்தாகணும். அதனால் இங்கே வந்து லேபர் காஸ்ட் ஜாஸ்தி ஆகுது. அதுவும் ஒன் ஆஃப் the reason.